ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS and ஆன்மீக ரகசிய தகவல்கள். டே டு டே லைஃபுக்கு உங்களுக்கு தேவையான அத்தனை டிப்ஸும் இதில் இருக்கும். நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் என் சேனலில் பார்க்க சொல்லுங்கள். ஃப்ரீ டிப்ஸு நிறையா இருக்கும். இதை தவிர எனர்ஜைஸ் பண்ண ஆன்மீக பொருட்களை, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்கு போகிறதுக்கு, பருக்களுக்கு, வயிறு உபசத்துக்கு, ஆஸ்மா அலர்ஜிக்கு, அதாவது வியாதியே உடம்புக்கு வராமல் ஒரு இதுக்கு இளமையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதோட ச சுகருக்கு, இது மாதிரி நிறையாக்கு வந்து எங்கிட்டக்க கஷாயம் பவுடர், HERBAL PRODUCTS, ஆயில் எல்லாமே, ஹேர் பேக்கு எல்லாமே இருக்குது. அதோட இளநரை வராமல் இருக்கிறதுக்கு, பொடுகு போகிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது எங்கிட்டக்க. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு நம்பர் வந்து nine five four double two eight seven eight double nine. இப்போ வந்து உங்களுக்கு அடுத்தது வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன் நான். இந்த டிப்ஸு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பணம் வரவு இருக்கும். இதை பண்ணி பாருங்கள். அதாவது சில பேர் வீட்டில் வந்து இந்த பீரோலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அப்படியே செவுத்தோட ஒட்டி வைப்பாங்க. நம்பர் ஒன்று, செவுத்தோட ஒட்டி வைக்காதீங்க பீரோவை. நம்பர் டூ வந்து பீரோ மேலே வந்து அழுக்கு, பின்னாடியும் அழுக்கு தான் இருக்கும், ஒட்டடையும் அழுக்குமா இருக்கும். இது கம்ப்ளீட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணியே ஆகணும். பீரோவை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா, சில பேர் இப்போ கபோர்டெல்லாம் செவுத்துல தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அது வேறு விஷயம். இந்த செவுத்தோட ஒட்டி இந்த பீரோ வைப்பாங்க, இரும்பு பீரோவை, அது வேண்டான்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? அதே மாதிரி லாக்கர்லாம் கூட நீங்கள் வந்து செவுத்தோட ஒட்டி வைக்காதீங்க. இது வந்து பணம் வைக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எப்போவுமே நீட்டாக வச்சுக்கணும். டெய்லி என்ன பண்ணுங்கனாக்கா, ரெண்டு வெத்தலை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு பட்டை, இது மூணையும் வந்து பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் ஊதுவத்தி காமிச்சிட்டு அந்த மூணையும் வந்து அந்த இதில் அந்த பீரோவில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் அன்றைக்கி விட்ருங்க. நெக்ஸ்ட் டே வந்து அந்த இதை வெத்தலை, காஞ்ச வெத்தலை எடுத்துருங்க. காஞ்ச வெத்தலை இருக்கக்கூடாது. காஞ்ச வெத்தலை எடுத்து தூக்கி போட்டுட்டு வெத்தலையை மட்டும் மாற்றிட்டு இது மூணையுமா சேர்த்து ஒரு துணியில் கட்டி அங்கே வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு பேப்பரில் மடித்து வைங்க. ஓகேங்களா? இது மாதிரி வந்து இந்த கிராம்பு ஏலக்காயெல்லாம் வந்து வாரம் ஒரு தடவை மாற்றினா போதும். வெத்தலையை மட்டும் டெய்லி மாற்றிடணும். எடுத்த வெத்தலையை தூக்கி போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுடலாம். இது மாதிரி வந்து பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் வந்து அந்த பண வரவுக்கு வந்து பஞ்சமே இருக்காது, கொஞ்சம் கூட பஞ்சம் இருக்காது. இந்த நாலே நாலு பொருள் போதும். உங்கள் வீட்டில் வந்து பணம் வந்து ஒரு சின்ன இதுதான், இதெல்லாம் சின்ன டிப்ஸ். அதோட வந்து அந்த இடம் வந்து க்ளீனாக இருக்கணுங்கிறது வந்து டெஃபினட்டாக தொடச்சிட்டே இருக்காதிங்க. அதுக்காக டஸ்ட்டு இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த பீரோ பின்னாடியோ பீரோ மேலேயோ பேப்பரை போட்டு அது மேலே வேறு வேறு ஒரு குப்பை, வண்டி குப்பை இருக்கும், அது மேலெல்லாம் என்னெல்லாமோ தூக்கி வைப்பாங்க சில பேரெல்லாம். இது வந்து உங்களுக்கு பண வரவை வந்து குறைக்கும். அதனால் நல்லா நீட்டாக வச்சுட்டு அந்த இடத்துல மகாலட்சுமி வராங்கன்னா எப்படி இருக்கணும், நம்ம போகிற இடத்துக்கே இவ்வளோ நீட்னஸ், இவ்வளோ சானிடைசேஷன்லாம் பண்ணியிருக்கான்னு பார்க்கும் பொழுது ஒரு கடவுள் வந்து நம்ம கிட்ட வரணுங்கும் போது அப்போ எவ்வளோ நம்ம நல்லா பார்த்துக்கணும். அது மாதிரி பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து பண வரவுக்கு குறைவே இருக்காது. என்னுடைய இப்போ இது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறதுனால வந்து உங்களுக்கு நான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோஸ் எல்லாம் வராது. அதுக்காக தான் சொல்கிறேன். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.